தேர்தல் முடிவுகள் தொடர்பாக திடீர் திருப்பமாக இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணுகின்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாருமே பெரும்பான்மையை பெறாத நிலையில் தற்பொழுது விருப்பு வாக்குகள் எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. நேற்றைய தினம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்ற நிலையில் அதன் முடிவுகள் நேற்றைய தினம் இரவிலிருந்து தொடர்ந்து வெளியாகிக் கொண்டே இருக்கின்றது. முதலாவதாக தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகளின் முடிவுகள் வெளியிடப்பட்டது. அந்த முடிவுகளின் அடிப்படையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் சுமார் அறுபது சதவீத வாக்கை இலங்கை முழுவதுமே பெற்றிருந்தார். அதன் பிறகாக தற்பொழுது ஏனைய வாக்குகளும் எண்ணப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தற்பொழுது அனுரகுமார திசநாயக்க அவர்கள் நாற்பதற்கும் நாற்பத்தி ஐந்து வீதத்திற்கும் இடைப்பட்ட வாக்குகளை பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அதேபோல சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. இப்படியான சூழ்நிலையில் யாருமே தனி பெரும்பான்மையை பெறாத நிலையில், அதாவது ஐம்பது சதவீத வாக்குகளை எட்டாத நிலையில் அல்லது தாண்டாத நிலையில் தற்பொழுது விருப்பு வாக்கு என்னும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஐம்பது சதவீதம் என்றால் என்னவென்று உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். அதாவது நேற்றைய தினம் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாக்குகளின் சரி பாதி பெற்றிருக்க வேண்டும், அதுதான் ஐம்பது வீதம். உதாரணத்திற்கு நேற்றைய தினம் ஒரு கோடியே ஐந்து லட்சம் வாக்குகள் விழுந்திருக்கின்றன சொன்னால் அதிலே ஐந்து லட்சம் வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் என்று வைத்துக் கொண்டால், அதிலே ஒரு கோடி வாக்குகள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாக்குகள் என்று வைத்துக் கொண்டால், அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கோடி வாக்குகளில் ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான வாக்கினை ஒரு ஒரு வேட்பாளர் பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெற்றிருக்கின்ற பட்சத்திலே அவர் நேரடியாக ஜனாதிபதி ஆவார். ஆனால் ஆனால் தற்பொழுது அது நடக்கவில்லை. யாருமே ஐம்பது சதவீதத்தை எட்டவில்லை என்று கூறப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் விருப்பு வாக்கு என்னும் நடவடிக்கைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து விருப்பு வாக்கு எண்ணப்படும். விருப்பு வாக்கு எண்ணியதன் பின்னரும் ஐம்பது சதவீதம் வரவில்லை என்றால் என்ன செய்வார்கள் என்கின்ற இன்னும் ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். அதாவது அதற்கு பிறகும் ஐம்பது சதவீதத்தை யாரும் எட்டவில்லை என்று சொன்னால் அதிலே யார் முன்னிலையாக இருக்கின்றாரோ அவரை ஜனாதிபதியாக அறிவிப்பார்கள் என்று கூறப்படுகின்றது. இதுதான் நடைமுறையாக இருக்கின்றது. ஆகவே அடுத்த ஜனாதிபதி யார் வருவார் என்கின்ற கேள்வி இருக்கின்ற நிலையில் அனுரவுக்கும் சஜித்துக்கும் இடையிலே தற்பொழுது கடும் போட்டி நிலவி வருவதாக கூறப்படுகின்றது. இதிலே இன்னும் ஒரு விடயத்தை கூற வேண்டும். இரண்டு பிரதான போட்டியாளர்களின் விருப்பு வாக்குகள் தான் தற்பொழுது எண்ணப்பட இருக்கின்றது. ஏனைய வேட்பாளர்கள் இதிலிருந்து நீக்கப்படுகின்றார்கள். சஜித் மற்றும் அனுர ஆகிய இருவரின் விருப்பு வாக்குகள் தான் தற்பொழுது எண்ணப்பட இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு சார்பாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதை தாண்டி இன்று மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் உத்தியோகபூர்வமான வாக்கு எண்ணிக்கைகள் வெளியிடப்படுகிறது. அதாவது இலங்கை முழுவதும் செலுத்தப்பட்ட வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் தற்போது வெளியான உத்தியோகபூர்வமான வாக்குகள் அனைத்தையும் இணைத்து எத்தனை வாக்குகள் யார் பெற்றிருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் முப்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூற்றி முப்பது வாக்குகளை பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அதனை அடுத்து சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எழுநூற்றி பதினோரு வாக்குகளை பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பதினாலு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி முப்பது வாக்குகளை பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இதுதான் இன்று மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் வெளியான உத்தியோகபூர்வமான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை என்று கூறப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் யார் ஜனாதிபதியாக வரப்போகின்றார்கள் என்று. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.